ஒரு காலத்தில் ஒரு நல்ல அரசன் இருந்தான். ஒரு நாள் அவர் வேட்டைக்குப் போனார். இரவில் அவர் பயண வழியில் ஒரு சாதாரண நெசவாளியின் வீட்டில் தங்கினார். அந்த வீட்டார் அவரை ஒரு அரசன் என்று அறியவில்லை. அவர்கள் நினைத்தது ஒரு வேட்டைக்காரன் வந்திருக்கிறான் என்று மட்டும். காலையில் அரசன் எழுந்தபோது நெசவாளி தனது வேலைகளைத் தொடங்கி வைத்திருந்தான். அவரது வாழ்க்கை எவ்வளவு சுலபமாயிருந்தது தெரியுமா? இல்லை. அதற்கு மாறாக ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்து கொண்டிருந்தான். குழந்தையை தொட்டிலில் ஆட்ட கையில் ஒரு கயிறை கட்டி வைத்திருந்தான். வெளியில் மனைவி தானியங்களை காய வைக்க, பறவைகள் வராமல் இருக்க ஒரு கொடியை அசைப்பதற்கான குச்சியும் அவனிடமே இருந்தது. வீட்டில் எலி வந்தால் ஓடச் செய்ய இடுப்பில் மணி கட்டி வைத்திருந்தான். அதுவே போதுமா? இல்லை. அவனது வீட்டின் வெளியே சிறிய குழந்தைகள் நின்று கொண்டிருந்தனர். அவர்களுக்கு அவன் பாடம் சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருந்தான். அவர்கள் பாடம் கேட்கும்போது காலால் மண்ணை பிசைந்து வீட்டிற்கு உதவியாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இதோடு முடிந்துவிட்டதா? இல்லை. அவனது மனைவி ஒரு புதிய மொழியை கற்றுக் கொடுத்தாள். ஒவ்வொரு நாளும் சில புதிய வார்த்தைகளை எழுதிக் கொடுத்து அவனும் அவற்றை படித்து கற்றுக்கொண்டிருந்தான். இவ்வளவு வேலைகளை ஒரே நேரத்தில் எப்படிச் செய்தான் தெரியுமா? அவன் சோம்பேறி அல்ல, அவன் உழைப்பாளி. அவன் தெரிந்திருந்தது, உழைத்தால்தான் உயர்வு, உழைத்தால்தான் மகிழ்ச்சி. குழந்தைகளே, நமக்கும் இந்த கதையிலிருந்து ஒரு பாடம் இருக்கிறது. சோம்பேறியாக இருக்காமல் நம் நேரத்தை நன்றாகப் பயன்படுத்தினால் கற்றுக்கொள்வதும் வீட்டை கவனிப்பதும் மற்றவர்களுக்கு உதவுவதும் எல்லாமே சுலபமாகிவிடும். ஆகவே நாமும் தினமும் உழைக்கவும் கற்கவும் நல்லவைகளை பகிரவும் பழகுவோம். அதுவே நமக்கு நிலையான சந்தோஷத்தைத் தரும்.